Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரிய தரமா வச்சு செஞ்சுட்டாங்க சௌந்தர்யா அப்படின்னே சொல்லலாம். அதாவது இன்னும் டாஸ்க் தொடங்கலங்க. நேத்து டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா பெண்கள் அணியில இருக்கிற மஞ்சரி, தாய்க்கிழவி பவித்ரா, சாச்சனா இவங்க எல்லாருமே சேர்ந்து பல பொருட்களை திருடி ஒளிச்சு வச்சுக்கிட்டாங்க. இதை பார்த்த ஆண்களை பொறுத்தளவுல இதெல்லாம் கேவலமா இல்லையா? டாஸ்க் நடக்கும் போது என்ன வேணாலும் கேம் ஆடுங்க, டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா எதுக்காக இப்படி கேவலமான வேலைகளை பண்றீங்க, எடுத்த பொருட்களை எடுத்த இடத்துல கொண்டு வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி ரயான் வந்து காலையிலேயே மஞ்சரி கிட்ட வார்னிங் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா இந்த திருடிகை எல்லாம் ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. யாருங்க? பவித்ரா, சாச்சனா, மஞ்சரி, தர்ஷிகா இந்த 4 பேருமே ஒன்னா உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல ஜாக்லினும் இருக்கிறாங்க. இந்த இடத்துல மஞ்சரி வந்து எப்ப டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த வேலைகளை பண்ணிருக்க கூடாது, அதெல்லாம் எடுத்து வச்சாதான் கேமையே ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பிரச்சனையை கிளப்புவாங்க, அதனால நம்ம எடுத்ததை எப்படியாவது வச்சிருவோமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது. அந்த இடத்துக்கு சௌந்தர்யா வர்றாங்க. சௌந்தர்யா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் ரொம்பவே கேவலமா இருக்கு மஞ்சரி, ஒரு படை தளபதியா திருடுற வேலைகளை பாக்குறது நல்லாவே இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த வார கேப்டனே நீங்க தான், நீங்களே கேப்டனா இருந்துகிட்டு இந்த திருட்டு வேலைக்கு துணை போறீங்களே, இதெல்லாம் சரியா? உங்க பதவிக்கு நீங்க பண்ற வேலையா இது அப்படிங்கிற மாதிரி தரமான கேள்விகளை மஞ்சரி கிட்ட கேட்டுட்டு சௌந்தர்யா போயிடுறாங்க. அதுக்கப்புறமா மஞ்சரியை பொறுத்தளவு குழம்பிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இவளே இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, நீ எல்லாம் ஒரு கேப்டனா இருந்துகிட்டு திருடுறியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கிறாளே, நான் கேப்டனா இருந்து திருடவே இல்லையே, நான் வந்து ரூல்ஸை பிரேக் பண்ணி ஆண்கள் வீட்டுக்கு போகவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி பேசிக்கிட்டு இருக்குது. ஐயோ மஞ்சரி, நீங்க தளபதியா மட்டும்தான் இருந்தீங்க, அப்ப நேத்து பாய்ஸ் ரூமோட பாத்ரூமுக்கு எல்லாம் போனது யாருமா? சரிம்மா, ஒரு பேச்சுவார்த்தை நடந்தாலும் நீ பாட்டுக்கு ஆண்கள் வீட்டுக்கும் பெண்கள் வீட்டுக்கும் நடந்துகிட்டே இருக்கிறியே, கேப்டன் அப்படிங்கறதுனால தானே நடந்துகிட்டு இருக்கிற. படைத்தளபதியா நீ இருந்திருந்த அப்படின்னா நேத்து இந்த விதிமுறைகள் எதையுமே பண்ணிருக்க மாட்டியே. உண்மையாவே ஆண்களை பொறுத்தளவுல நிறைய இடங்கள்ல சரியா கேள்வி கேட்கறாங்க. ஆனா இப்படிப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் அசீம் மாதிரி உள்ள நபர்கள் தாங்க சரி. இவனுங்களை பொறுத்தளவுல சரி பாவம் பொழைச்சு போட்டு அப்படிமே விட்டுறாங்க. ஆனா இவங்களெல்லாம் அப்படிலாம் விடக்கூடாது. ஆமாங்க, நேத்து ஆண்களை பொறுத்தளவுல பெண்கள் வீட்டுக்கு போனதுக்கா இருக்கட்டும், இல்லைன்னா பனிஷ்மெண்டா இருக்கட்டும், எல்லா பனிஷ்மெண்ட்டையும் செஞ்சானுங்க. அதே நேரத்துல திருட போய் மாட்டிக்கிட்ட மஞ்சரியை பொறுத்தளவுல என்ன பிடிச்சாதான் தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. இதே ஆண்கள் அணியில இருக்கிற எவனாவது ஒருத்தன் கொஞ்சம் யோசிச்சு மஞ்சரி சொன்ன அதே வார்த்தையை செஞ்சிருந்தா மாசா இருந்திருக்கும். ஆமாங்க, ஜெஃப்ரி வந்து பெண்கள் வீட்டுக்குள்ளோடி ஓடினாம்னா இவங்களால பிடிக்க முடியுமா? ஒண்ணு வேண்டாம், 6 அடி உயரமா இருக்கிற ராண ஓடினா பிடிக்க முடியுமா? பிடிச்சாதானே தண்டனை கொடுக்கணும், நீங்க தானே சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி பெண்கள் அணியையே கதற விட்டுருக்கலாம். இருந்தாலும் ஆண்களை பொறுத்தளவுல கொஞ்சம் நியாயமா தான் கேம் ஆடிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த கேப்டனா இருக்கிற மஞ்சரியை பொறுத்தளவுல கேப்டனாவும் பதவியை தவறா பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி தளபதி அப்படிங்கிற கேரக்டர்ல இருந்துகிட்டு நம்மளை இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னமோ இவளுக்கு மட்டும்தான் நியாயம் தர்மம் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இவ பேசுறதெல்லாம் கேட்கும்போது நீ முதல்ல அப்படிலாம் இருமா, அதுக்கப்புறமா அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் லைவ் ஸ்ட்ரீமை பொறுத்தளவுல சௌந்தர்யா மஞ்சரிக்கு தரமான செருப்படியை கொடுத்தாங்க. நீ எல்லாம் கேப்டனா இல்ல நீ தான் தளபதியா, இவ்வளவு கேவலமா திருடிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.